புடவையை தூக்கி சொருவுமா.
தெரியாது.
இரு, போதுமா?
நல்லா இன்னும் தூக்கு.
அப்பா அப்பா ஆ ஆ ஆ தூக்கு, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா இது பண்ண.
போடு போடு போடு. தூக்கி விட்டுட்டுமா? தூக்கி எது? ஆ ஆ
எப்படியாச்சும் நான் வண்டி கத்துக்கிறேன்.
வண்டி பண்ணிக்க கட்டு ஓத்து ஓ.
ஆமா, எனக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியும், ஸ்கூட்டி ஓட்ட தெரியும், நல்லா ஓட்டுவேன்.
ஆ சரி
காரு கொஞ்சம் கொஞ்சம் தத்தக்க பொத்தக்க தத்தக்க பொத்தக்க ஓட்டுவேன்.
சரி,
இப்போ இந்த புல்லட்டை கத்துக்கணும். இது மேல தான் எனக்கு நிறைய கண்ணாவே இருக்குது.
கண்டிப்பாக ஓட்டணும். இந்தா சரி, சாவியை போடு.
இன்னைக்கு கத்துக்கிறோம், ஓகேவா?
எல்லாமே ஒரு கண்ணாக தான் இருக்கு.
ஏற்கனவே கத்துக்கணும், கத்துக்கவே இல்லை. சரிவா? அந்த லூசு பையன் கத்துக் கொடுக்கல, அந்த பரதேசி
சரி சரி, இந்த சாவியை போடு. முன்னாடி சாவியை போடணும், ஓட்டையில் போடணும். ஓட்டையில் போடுமா?
லூசு மாமா. ஏன் லூசு மெண்டல் மாமா, மண்டல் நல்லா முடி நல்லா வளர்த்துக்க பாரு.
ஆ சாவியை போடு மாமா.
உள்ள ஹோட்டல் தான் போடுற பாரு, அங்கே போட இங்கே போன்னு சொன்ன இல்லையே.
ஓட் நீ அங்கேயும் இங்கேயும் தட்டிக்கிட்டு இருக்கிய, அதுக்கு தான் ஓட்டையை பார்த்து போடு.
நான் நல்லா பாரு, அதெல்லாம் தான் போட்டிருக்கேன் ஓட்டக்குள்ள. ஐயோ, உனக்கு கண்ணு தெரியல போ, நல்லா கண்ணாடி வாங்கி போடு.
ஆ சரி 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 சரி.
ஆ ஆ உன்னெல்லாம் எப்படி வச்சு நான் பைக் கற்றுக்குதோ தெரியல போ.
ஆ கண்ணாடி போடுறேன் போடுறேன்.
ஆ ஆ என்ன பண்ண சொல்லு டக்குன்னு.
சரி, காலை தூக்கி போடுமா. ஏம்மா புடவை கட்டிட்டு வந்திருக்கியே, ஒரு சாக்ஸு கால் சட்டை இந்த அரைக்கால் சட்டை போட்டுட்டு வரக்கூடாது?
அது இப்போ வக்கர மயிரா சொல்றேன்ல, அப்ப சொல்ல வேண்டியதானே போன்லயே போயிட்டு சாக்ஸு கூட்டணும்.
ஆ கட்டி பொழப்பத்து தானம்மா இது வக்கண மயிராங்கிற. தூக்கி போடு காலை. நல்லா புடவை தூக்கி சொருவே, புடவை தூக்கி சொருவே.
தூக்கி, ஐயோ தூக்கி சொருவணுமா? ஐயோ எனக்கு என்னென்னமோ தோணுது.
ஆ நல்லா நீ என்னென்னமோ தோணும்.
தூக்கி சொரு. சீ, எப்ப பார்த்தாலும் தூக்கி சொருவு தூக்கி சொருவுன்னு வந்துட்டு இருக்கிறேப்பா சாமி.
புடவையை தூக்கி சொருவுமா.
தெரியாது.
இரு, போதுமா?
நல்லா இன்னும் தூக்கு.
இன்னும் தூக்கணும். அந்த கேமரா மேன்லாம் மூஞ்சி மேலேயே குத்திடுவான். கேமரா எடுத்துக்கிட்டான். ஏய் சீ, ஓடி போயங்களாச்சு. வந்துடுறேன் நான் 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 தூக்கி தூக்கிட்டு வந்துடுறேன்.
ஆ நல்லா தூக்கி சொரு. சரிப்பிட்டியா?
இதுக்கு மேல தூக்கி சொருவ முடியுமா?
சரி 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 சரி. ஆ காலை தூக்கி போடு,
எப்பா
காலை தூக்கி போடு.
எப்படி இருக்குது?
அப்போ நல்லா தூக்கி இப்படி போடணும்.
கரெக்டாக தூக்கி சொல்லிட்டுனா?
போடு
அப்பா அப்பா ஆ ஆ ஆ தூக்கு, கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா இது பண்ண.
போடு போடு போடு. தூக்கி விட்டுட்டுமா? தூக்கி எது தூக்கி எது விடணுமா?
அப்பா ஆ ஆ ஆ கொஞ்சம்
உட்காந்துட்டியா? ஆ வண்டி நிறுத்து, வண்டியை நிமித்து. ஆ ஆ சாவி போட்டியா?
சாய் போட்டேன், நல்லா தான் போட்டிருக்கேன் பாரு.
ஆ ஓட்டையில் தானே போட்ட? சரி சரி சரி,
இந்தா. ஐயோ நான் சரியா போடலையோ, நீ போடு. இந்தா நீ போடுப்பா.
நல்லா நீனே போடு. ஓட்டை சரி ஓட்டை.
என்ன தெரியல மாமா, நீ போடு மாமா. நான் போட்டா ஓட்டல என்ன போடல போடல சொல்ல ஸ்டார்ட் ஆக மாட்டேன்து.
ஆ ஆ ஆ ஆ போட்டிருக்கு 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 போட்டிருக்கு.
ஆ ஆ போட்டிருக்கா?
ஆ ஆ ஸ்டாண்ட் தட்டு,
ஆ ஆ என்ன பண்ணா?
ஸ்டாண்ட் தட்டியாச்சா? ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. கிளச்சை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணுமா.
விடு, கை விடு.
முன்னாடி நல்லா புடி, நல்லா கிளச்சை புடி, அழுத்தி பிடி, அழுத்தி பிடி,
ஐயோ,
கிளச்சை அழுத்தி பிடி.
இது அடுத்து அழுத்தி பிடிக்கணும்.
இப்போ இப்படி அழுத்தி பிடி.